யாத்திராகமத்துல 33ஆம் வசனம், 40ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். பின்பு அவன் வாசஸ்தலத்தையும் பலிபீடத்தையும் சுற்றி பிரகாரத்தையும் நிறுத்தி பிரகாரத்தின் தொங்கு திரைகளை தொங்க வைத்தான். கடைசி தான் அது மெயினா. இவ்விதமாய் மோசே வேலையை முடித்தான்.
ஆமா. மோசே வேலையை முடித்தான்.
அதாவது ஆசரிப்பு கூடாரத்தை வந்து எப்படி கட்டணும் அப்படின்றத மோசேக்கு நிறைய ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த ஆசரிப்பு கூடாரம் கட்டுறதுல வந்துட்டு நிறைய காரியங்கள் வந்து ஆண்டவர் சொல்லியிருப்பாரு.
ம்.
சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. சோ அப்படி இது பண்ணும்போது அதை எல்லாத்தையுமே வந்து யாத்திராகமத்துல பாத்தீங்கன்னா 39, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இது இருக்கும்.
ம்.
2 அதிகாரம் வந்து டிட்டோவா இருக்கும். அதாவது கர்த்தர் மோசேக்கு சொன்னது, அப்புறம் மோசே ஜனங்களுக்கு சொல்றது.
ம்.
சோ இந்த 2 அதிகாரமுமே அப்படியே டிட்டோவா இருக்கும்.
ம்.
நான் வாசிப்பேன், ஏன் ஏசப்பா இதை 2 அதிகாரத்தை இப்படி கொடுத்திருக்கீங்க? நான் வாசிக்கும் போது அப்படியே பிசிறு தட்டாம இருக்கே இந்த அதிகாரம் அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் சொல்லுவாரு, நான் சொன்னதை அவன் ஜனங்களுக்கு சொல்லியிருக்கான், ஜனங்களுக்கு சொன்னதை அவங்க செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
சோ நான் சொன்ன ஒண்ணு கூட மாறி இருக்காது.
ம்.
அதனாலதான் நிறைய இடத்துல வந்து அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கும். நிறைய பேர் சொல்லலாம், எதுக்கு வேதத்துல ரிப்பீட் ஆகுது, வேற காரியம் சொல்லியிருக்கலாமே. இல்ல, சில காரியங்கள் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகும், கர்த்தர் சொன்னதும் அந்த ஜனங்கள் செஞ்சதும் அப்படின்றது. அதே போலதான் மோசே வந்து சொல்லும் போது மோசேக்கு என்ன காரியம் ஆண்டவர் சொல்லியிருப்பாரோ அது எல்லாத்தையுமே அவர் செஞ்சிருப்பான். அப்பதான் அந்த இதுல அழகா சொல்லியிருப்பாங்க. இந்த 39ல கூட 42, 43ல கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் சகல வேலைகளையும் செய்தார்கள். மோசே அந்த வேலைகளை எல்லாம் பார்த்தான்.
ம்.
கர்த்தர் கற்பித்தபடியே அதை செய்திருந்தார்கள். மோசே அவர்களை ஆசீர்வதித்தான். சோ கர்த்தர் என்ன காரியம் சொல்றாங்களோ அந்த சொன்னபடியே என்ன பண்றாங்கன்னா மோசே வந்து எல்லா வேலைகளையும் செய்து முடிக்கிறாங்க. ஆசரிப்பு கூடாரம் மட்டும் இல்ல, என்ன காரியம் மோசேக்கு சொல்லி, அதனாலதான் மோசே வந்து அங்க கர்த்தர் சொல்றாரு, மோசேயை போல எங்கும் என் வீட்டுல உண்மை உள்ளவன் இல்ல. ஆனா அதுக்கடுத்து சொல்லுவாங்க, சாந்த குணம் உள்ளவன் மோசேயை போல யாரும் இல்ல அப்படின்வாங்க. ஆனா மோசே கோபக்காரன். அப்படி இருந்தும் அந்த கோபக்காரனை சாந்த குணமா மாற்றினது என்னன்னா, கர்த்தர் என்னென்ன சொல்றாரோ அதெல்லாம் சொல்லி கீழ்ப்படிஞ்சிடறாங்க. சோ அப்படி கீழ்ப்படியும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துரும்னா, கோபம் உள்ள மனுஷங்க எல்லாருமே சாந்த குணமா மாறிடுறாங்க. சோ இப்படி கர்த்தர் அதான் சொன்னார், கர்த்தர் வந்து எப்படின்னா, அவர் ஒண்ணு வந்து நம்மளுக்கு அவருக்கு நம்ம செஞ்சுட்டோம்னா அதுக்கு அவருக்கு அதுக்கு பதிலா திருப்பி ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் பண்ணிடணும்.
ம்.
நம்ம சொன்னது சொல்வார். அதனாலதான் சொல்வார், நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமா நான் உனக்கு செய்வேன்னு சொல்றாரு. எப்போ அப்படின்னா, அவர் சொல்றத நம்ம கேட்கும் போதுதான். ஒரு தகப்பன் ஒரு புள்ள வந்து தகப்ப சொல்ற எல்லா காரியத்தையுமே செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த அப்பாக்கு வேற உலகத்துல வேற எந்த சந்தோஷமும் கிடையாது. என் புள்ள என் வார்த்தையை கேக்குது, அதுதான் அவங்களுக்கு வந்து மெயினா எவ்வளவு சாதிச்சிருப்பாங்க. ஆனா அவ்வளவு சாதிச்சவங்க தான் புள்ள சொல் பேச்சு கேட்கலன்னா மனம் அவ்வளவு வருந்துவாங்க. இல்ல என் உலகமே என் பேச்ச கேக்குது, கூட வர்றவங்க எல்லாம் என் பேச்சை கேக்குறாங்க, ஆனா வந்துட்டு என் புள்ள என் பேச்சை கேட்கலைன்னா அவ்வளவு வருத்தம் இருக்கும். அதேதான் அந்த பையன் கேட்டுட்டானா அவ்வளோ சந்தோஷம், அந்த அப்பாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். சோ ஒரு உலக பிரமாணமான அப்பாக்கே தன்னோட புள்ள வந்து சொல் பேச்சு கேக்குது அப்படின்னு அவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னா, நம்மளை படைச்ச தேவன் அப்போ அவர் சொல்லுவாரு, நான் சொல்றத நீ செஞ்சுட்டேன்னா நான் சொன்னதை உனக்கு நான் செய்வேன். அதாவது கர்த்தர் சொல்ற ஒரு இது கண்டிஷன் போடுறாரோ இல்ல இந்த வேலையை செய்யும் அப்படின்னு சொல்றாருன்னா அவர் சொன்ன மாதிரியே நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அவர் நம்மளுக்கு தர ஆசீர்வாதங்கள் நம்ம நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலாக இருக்கும்.
ம்.
சோ இப்படி மோசே வந்து சொல்றபடியெல்லாம் செஞ்சிருக்காங்க. சோ இடையிலையும் அப்படிதான் நிறைய காரியங்கள் சொன்னதை செய்வாங்க. சோ அப்படி செய்யும் போது அங்க மோசேக்கு என்ன திருப்பி அவர் செஞ்சாரு அப்படின்னா, நம்ம வேதத்துல அதான் வாசிக்கிறோம், அழகா அவங்க சொல்லியிருப்பாங்க. இதுல யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். சோ இதுல பார்க்கும்போது அழகா இது பண்ணாங்க.
ம்.
வேற யாருக்கும் இந்த இது பழைய ஏற்பாட்டுல வேற யாருக்கும் இந்த குடுப்பனை வந்து இல்ல. ஏன்னா பகிரங்கமா ஆண்டவர்கிட்ட கேக்குறாங்க, மோசே வந்து கேக்குறாங்க. இதுல சொல்லியிருப்பாங்க, இதுக்கு அடுத்துதான் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து உங்களோட மகிமையை பார்க்கணும் ஏசப்பா. யாருமே அப்படி கேட்டதும் இல்ல, யாருக்கும் அது நடந்ததும் இல்ல, இன்னி வரைக்கும் அது நடந்ததே இல்ல. இயேசு வந்துட்டாங்க. இயேசு வந்த பின்னாடி இப்படிதான் ஆண்டவர் இருப்பாங்கன்றது கூட நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஏதோ ஒரு உருவத்துல வந்திருக்காரு. சோ கர்த்தர் வந்து மாறாத அந்த ஃபேஸ பார்த்தானா இறந்திருப்பாங்க. இங்க வந்து மோசே வந்து கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, சிநேகிதனோட பேசுறது போல மோசேயோட பேசினாரு. இது யாருக்குமே கிடைக்காத ஸ்லாக்கியம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த கிருபை கிடைச்சது நோவாக்கு இது பண்ணிருப்போம்.
ம்.
கர்த்தர் சொன்னபடி நோவா செஞ்சான், அதனால என்னாச்சு, கர்த்தர் வந்து நோவா கர்த்தருடைய கண்களை நோவாவுக்கு கிருபை கிடைச்சது. இங்கேயும் வந்து மோசேக்கு கிருபை கிடைச்சிருக்கும். சோ அதே இது அந்த 12ஆம் வசனத்துல வாசிச்சோம்னா, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்ததும் என்று தேவரீர் சொன்னதுண்டே. அப்ப முன்னாடியே கர்த்தர் வந்து சொல்லியிருக்காரு, என் கண்கள்ல உனக்கு கிருபை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
இப்போ அதை யூஸ் பண்றாங்க. யூஸ் பண்ணிட்டு மோசே சொல்றாங்க, நீங்க இப்படி சொன்னீங்கல்ல, அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும்னா, எனக்கு இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, உம்முடைய மகிமைய நான் பார்க்கணும் ஏசப்பா. அதுதான் அவங்க கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஓகே, உண்மைக்கே நீங்க என் கூட இருக்கிறீங்க, எனக்கு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய மகிமைய நான் பார்க்கணும். அப்ப கேட்பாங்க, நீ என் முகத்தை பார்க்க மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்க கூடாது என்றார். பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் இருக்கு, நீ அங்கே கண்மலையில் நில்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கண்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். சோ அப்படியே வாசிச்சுட்டே வந்தோம்னா அழகா சொல்லியிருப்பாங்க.
ஆஹ் நான் அப்படி மகிமையை நீ கேட்டது வந்து ரொம்ப பெருசான காரியம்.
ம்.
இது வந்து நீ என்னை பார்த்துட்டேன்னா செத்துருவ, அதனால நீ என்ன பண்ற, உன்னை நீ கேட்டுட்ட, என் புள்ள நீ கேட்டுட்ட, அதனால நான் உனக்கு என்ன பண்றேன்னா ஒரு இடத்துக்கு வா, அந்த இடத்துல மட்டும்தான் என்னை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் கொடுத்த இடத்துக்கு போறாங்க.
முகத்தை பார்த்து.
அங்க போகும்போது என்ன பண்றாங்கன்னா முன்னாடி மூடிக்கிறாங்க. தன்னுடைய கரத்தை வச்சு மோசே வந்து மூடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா முகத்தை பார்த்துட்டா இறந்துருவாங்க.
ம்.
சோ யாருமே பார்க்க கூடாது அப்படின்றதுக்காக வந்து அவங்க இது பண்றாங்க.
செத்துருவோம். ம்.
அந்த போயிட்டு பின்னாடி பார்ப்பாங்க, பின்னாடி வந்து அந்த மகிமையை வந்து பார்ப்பாங்க. இது வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பின்னாடி வந்து அந்த பின்புறம் வந்து இயேசுவை சொல்லுவாங்க.
ம்.
முன்னாடி பார்க்க முடியாது, பின்னாடி பார்த்தது வந்து அவங்க இயேசுவோட மகிமையை பார்த்திருப்பாங்க. அதனாலதான் அவங்க வந்து, ஏன்னா இயேசுவை பாக்குறவங்க யாரும் இறக்க மாட்டாங்க, கர்த்தர் பிதாவை பாக்குறவங்க இறந்து போயிருவாங்க.
ம்.
சோ அதனால அந்த பின்னாடி வந்து அவங்க பார்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ம்.
நம்ம இயேசுவை பாக்குறதுக்கு முன்னாடியே வந்து மோசே வந்து இயேசுவை பார்த்துட்டாங்கன்ற ஒரு ஆராய்ச்சியில அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இங்க என்னன்னா, மோசே கேட்ட காரியம் வந்து சாத்தியமே கிடையாது.
ம்.
இப்ப பார்த்தா நீ செத்துருவ, ஆனா நீ என்கிட்ட கேட்டுட்ட, அந்த வழி, என்ன சொல்றது, ஒரு வழி வகுக்கிறது.
ம்.
அதே போலதான் சில காரியம் வந்து நம்ம வந்து கர்த்தர் சொல்ற நிறைய காரியத்தை செஞ்சிருப்போம். அவர் இம்ப்ரெஸ் ஆயிருப்பாரு, புள்ள வந்து இது செய்யவே முடியாது, ஆனா நான் சொல்லிட்டேன்ற ஒரு காரணத்துக்காக பிள்ளை வந்து நிக்குது, பிள்ளை வந்து செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம என்ன கேட்டாலும், ஆண்டவர் சொல்றார், நீ என்ன கேட்டாலும் என் நாமத்துல எதை கேட்டாலும் நான் தருவேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ எல்லாத்தையும் தர ஆண்டவர் சாத்தியமே இல்லாத ஒரு காரியத்தை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா அவரோட சித்தம் இருக்கணும். அதுல வந்து எந்த ஒரு நெகட்டிவான காரியங்களும் இருக்கக்கூடாது. நம்ம ஏன்னா சில பேர் வந்து நெகட்டிவான காரியம், தப்பான காரியத்தை கேட்டு இது எனக்கு செய்யணும்னு ஒத்த கால்ல நிப்பாங்க. அப்படி இல்ல, ஆண்டவரோட சித்தத்தின்படி அதுல எந்த ஒரு இதுவுமே இல்லாம நன்மை இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன கேட்டாலும் கர்த்தர் செய்வார்.
ம்.
என் புள்ள நான் சொல்றதை கேட்டுருச்சு, அப்ப நான் வந்து அது சொல்றதை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டுதான் அங்க மோசேக்கு வந்து அது ஒரு வாய்ப்பே இல்ல. அதுல ஒரு இதை வந்து பாக்குறாரு, எப்படி இவனுக்கு நான் செய்யலாம், முன்னாடி பார்த்தா செத்து போயிருவானே, அப்ப சரி நீ பின்னாடியாச்சும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஸ்லாக்கியத்தை குடுக்குறாங்க. அதே போலதான் நம்மளுக்கு ஏதாச்சும் நம்ம கர்த்தருடைய வார்த்தையின்படி செஞ்சோம், அவர் சொன்னபடி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வழியே அந்த காரியம் நடக்க வாய்ப்பே இல்லை, சுத்தமா வாய்ப்பே இல்லைனாலும் கர்த்தர் வந்து ஒரு ஏதோ ஒரு இது பாப்பாரு, எந்த வழியில போய் இவனுக்கு இவன் சொன்னதை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழிவாசலை திறக்கிறதுக்கு பாப்பாராம். மனுஷங்க தான் எப்படிடா வாசலை திறக்க முடியும் அப்படின்னு நம்ம வழியை இது பண்ணிட்டு இருப்போம். ஆனா கர்த்தர் நம்மளுக்காக வந்து புதுசா வந்து இது பண்ணுவாராம். நிறைய நிறைய விஷயம் நம்ம இது பண்ணிருப்போம், உங்களோட வாழ்க்கையில இருக்கும், இந்த காரியம் சாத்தியமே இல்லாம இருந்திருக்கும்.
ம்.
ஆனா கர்த்தர் நான் ஜெபிச்சேன், கர்த்தர் இந்த காரியத்துல வந்து எனக்கு செஞ்சாரு, வழிவாசலை திறந்தார். அந்த வழிவாசல் திறக்கிறது வந்து சும்மா இல்ல, சும்மா நம்ம போற இடத்திற்கோ ஒரு தடை வந்திருக்கு, கர்த்தர் வந்து வாசலை திறந்த அப்படி இல்லை, அது யாருக்குமே திறக்கப்படாத வாசல் நம்மளுக்கு திறக்கப்பட்டதா இருக்கும். சோ அப்படி வந்து கர்த்தர் தான் சொன்னவங்க, நாம தான் சொன்ன காரியத்தை செய்யறவங்களுக்கு, கீழ்ப்படிகிறவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வச்சிருக்காரு. அதனாலதான் எப்பவுமே ஆண்டவர் சொல்றார், பைபிளே எப்படி பைபிள நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா கர்த்தர் சொன்னதை செஞ்சா மட்டும்தான் அந்த ஆசீர்வாதம் வரும், இல்லைன்னா அந்த ஆசீர்வாதம் வராது. இது ஜனங்களுக்கும் புரியணும்.
ம்.
அப்படி புரிஞ்சுட்டோம்னா அவர் சொல்றதை எல்லாத்தையுமே நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா கீழ்ப்படிதல் மூலமா வருகிற ஆசீர்வாதமே நிலைச்சு நிற்கும். கீழ்ப்படியாமையில வர ஆசீர்வாதம் கர்த்தரிடத்துல வர ஆசீர்வாதம் கிடையாது. வேதத்துல முதல்லயே ஆண்டவர் சொல்லிட்டார், ஆதாம் ஏவாள், எப்பா நீ கீழ்ப்படிஞ்சேன்னா இந்த இது, நீ நன்மை தீமையை சாப்பிட்டேன்னா நீ செத்துடுவ.
ம்.
அங்க சாகல, அங்க என்னன்னா கீழ்ப்படியாமன்ற ஒரு பாவம் வந்துருது. சோ அதனாலதான் இந்த மொத்த பைபிளுமே அது கர்த்தர் என்ன நினைச்சிருந்தாரோ தெரியல, ஆனா ஆதாம் செஞ்ச ஒரு தவறு இவ்வளோ தூரம் கர்த்தர் வந்து மாறி இருக்கு. சோ கர்த்தர் சொல்றதை செய்யாம இருந்தோம்னா விளைவுகள் நம்ம பார்த்திருக்கோம். கர்த்தர் சொன்னதை செஞ்சோம் அப்படின்னா கர்த்தர் நம்மளுக்கு செஞ்ச நன்மையை காட்டிலும் வேற யாருக்குமே அந்த நன்மையை செஞ்சிருக்க மாட்டாரு.
ம்.
அவ்வளோ நம்மளுக்குன்னு ஒரு வழிவாசல் புதுசா திறப்பாரு. சோ நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே, ஆவியானவரே, அப்பா சோதரம் தகப்பனே, நீர் எங்களோட பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆம் தகப்பனே, ஆவியானவரே, அப்பா மோசேக்கு நாங்க வேதத்துல அப்பா பார்த்திருக்கோம்ப்பா, நிறைய பேருக்கு நிறைய ஸ்லாக்கியம் இருக்குப்பா. ஆனா மோசேக்கு கிடைச்ச ஸ்லாக்கியம் தகப்பனே ஆவியானவரே அப்பா அதை நாங்க நினைக்க கூட முடியாதுப்பா, கிரகிக்க முடியாதுப்பா. மோசேயோடு செய்த காரியங்கள் வந்து பெருசு தகப்பனே ஆவியானவரே. அவன் அப்பா நீங்க அவனை அழைச்ச போது கூட பிள்ளை தகப்பனே ஆவியானவரே, மோசே தகப்பனே ஆவியானவரே அப்பா அங்க அந்த இடத்துல பயந்தாங்க. எங்களை என்னைய கூப்பிடாதீங்கப்பா, நான் மந்தனாவு இதுன்னு சொல்லிட்டு சாக்கு போக்கு சொல்றாங்க, நீங்க யாரையாச்சும் கூப்பிட்டுக்கோங்க. ஆனா மோசே மட்டும்தான் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த முடியும். அந்த தைரியம் அந்த காரியம் எல்லாமே மோசேட்ட மட்டும்தான் இருக்குன்னு நீங்க காண்பிச்சீங்கப்பா தகப்பனே ஆவியானவரே. அதே போல தகப்பனே மோசேயை வர வச்சீங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த வச்சீங்க தகப்பனே ஆவியானவரே. அப்பா நீர் என்னென்ன காரியத்தை உங்க இருதயத்துல வச்சிருக்கீங்களோ எல்லா திட்டத்தையும் மோசேக்கு வெளிப்படுத்தினீங்க. ஒண்ணு கூட பிசுறு தட்டாம தகப்பனே ஆவியானவரே மோசே செய்து முடிச்சான் அப்பா. அந்த மோசேக்கு தகப்பனே நீர் காண்பித்த ஆவியானவரே அப்பா ஒரு திக்குனாவும் மந்தனாவும் உள்ள ஒரு மனிதனை தகப்பனே சகல இஸ்ரவேலையும் வழி நடத்த அப்பா வச்சிங்க. அதுவே மகா பெரிய கிருபை. அது மட்டும் இல்லாம தகப்பனே யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம் அப்பா வேதத்துல யாருக்குமே அது கிடைக்கலப்பா. ஆவியானவரே உம்மை தரிசிச்சிருக்காங்கப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, இந்த காரியம் தகப்பனே மோசேக்கு நடந்ததுன்னு உண்மைனா தகப்பனே நாங்களும் நீங்க என்ன காரியத்தை சொல்றீங்களோ அதை நாங்க செய்யணும் அப்பா. நாங்க செய்யும் போது தகப்பனே ஆவியானவரே உம்முடைய மகிமை விளங்கத்தக்கதாக நீர் எங்களுக்கு செய்வீங்க. அப்படி செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா ஆவியானவரே அப்பா.
ம்.
வாசிக்கப்பட்ட சங்கீத.